அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொளி, உங்கள் மனம் நீர் அலையைப் போல ஓடுகிறதா? பரமஹம்ச யோகானந்தரின் ரகசியம். நீங்கள் எப்போதாவது உங்களை கவனித்திருக்கிறீர்களா? உங்கள் மனம் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது ஒரு நொடிக்கும் அமைதியாக இருந்ததில்லை. ஒரு யோசனை முடிவதற்குள் இன்னொரு யோசனை தொடங்குகிறது. நீங்கள் அமைதியாக உட்கார்ந்திருந்தாலும் உங்களுடைய மனமானது நீர் அலையைப் போல ஓடிக்கொண்டே இருக்கும். இது கடந்த காலத்தை நினைக்கும், அது எதிர்காலத்தை கவலைப்படுத்தும். அது இப்பொழுது இருக்க முடியாது. அது ஓடும் நீரலை போல தன்னிலையிலேயே சுழன்று கொண்டிருக்கும். பரமஹம்ச யோகானந்தர் சொல்கிறார், மனம் நீரலையைப் போல இருந்தால் அதை கட்டுப்படுத்த நினைக்காதே. நீ அந்த அலைக்கு எதிராக போனால் நீ மூழ்கி போவாய். அலைகளை கவனித்தால் அவை தாமாக அமைதியாகும் அப்படின்னு சொல்றாரு. மனதின் இயல்பு என்னவென்றால் அது ஓடுவதுதான். ஆனால் அதன் ஆழத்தின் அமைதியே இருக்காது. அது கடலின் மேல் இருக்கும் அலையைப் போல. மேலே கலக்கம் இருக்கும், ஆனால் ஆழத்தில் நிசப்தம் இருக்கும். அந்த ஆழத்தை அடையதான் யோகானந்தர் தன் வாழ்நாளையே அர்ப்பணித்தார். அவர் கூறிய ஒரு ரகசிய வரி இப்படி இருந்தது: மனம் தன்னையே பார்க்கும் தருணத்தில் அது தன்னையே தாண்டிவிடும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மனம் தன் அலைப்போக்கை கவனிக்க தொடங்கும் பொழுது அந்த அலை தானாக அடங்கிவிடும், அமைதி தானாக பிறந்துவிடும் அப்படின்னு சொல்றாரு. இது யோகானந்தரின் தியானத்தின் அடிப்படை. அவர் சொல்லிய நீரலை மனம் என்ற உபதேசம் சாதாரண தத்துவம் அல்ல, அது வாழும் அனுபவம். நீங்கள் இன்று தியானத்தில் அமரும் பொழுது உங்கள் மனம் அலை போல ஓடட்டும். அதை நிறுத்த முயற்சி செய்யாதீர்கள். அதை வெறுமனே கவனியுங்கள். அது உங்கள் மூச்சுடன் இணைந்திருப்பதும் அது பின்னால் அது உங்கள் உண்மையை அமைதியாக்கும். இந்த அமைதியைத்தான் பரமஹம்ச யோகானந்தர் மூல நிசப்தம் என்று அழைத்தார். அங்கே தான் மனம் கடலாகி மனிதன் தன் ஆன்மாவை கண்டுபிடிக்கிறான். பரமஹம்ச யோகானந்தர் சொல்லுகிறார், மனித மனம் எப்பொழுதும் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. அது நிம்மதி இல்லாமல் ஒரு நொடிக்கும் நின்று பார்க்காதது போல, நதி அலை போல இந்த மனமானது ஓடிக்கொண்டிருக்கிறது.
மனம் நீரலை போல இருந்தால் அதை நதியல்ல கடலாக்க வேண்டும். அதாவது அலை போன்ற குழப்பம் கடலாகிய அமைதியின் களைய வேண்டும் என்று சொல்கிறார். முக்கியமான உள்ளடக்கம் என்னவென்றால், யோகானந்தரின் உபதேசம் மனம் ஒரு கருவி, அதுவே உண்மை அல்ல. மனம் உருவாக்குவது தோற்றங்கள் உண்மை அல்ல. மனத்தை அடக்கும் ரகசியம் தியான நிலைமை என்று அவர் சொல்கிறார். நீரலை மனம் எப்படி உருவாகிறது என்றால், ஆசைகள், பயங்கள், கடந்த கால நினைவுகள் இவையெல்லாம் மனத்தின் அலை போல எழுகிறது. ஒவ்வொரு ஆசையையும் ஒரு அலை, ஒவ்வொரு துயரமும் ஒரு காற்று. யோகானந்தரின் சாந்த நீர்மனம் பயிற்சி ஒரு நாளில் 3 முறை அல்லது 3 நிமிடங்கள் மூச்சின் கவனம் செலுத்துவது. மூச்சை கவனிப்பதனால் மன அலைகள் மெதுவாக அடங்கும். அதை நீரலை அமைதி தியானம் என்று அவர் அழைக்கிறார். அவர் சொன்னது, நீ மூச்சை புரிந்தால் மனம் உன்னை புரிந்து கொள்கிறது அப்படின்னு சொல்றாரு. மனம் நீரலை போல இருந்தால் அதை கட்டுப்படுத்த வேண்டாம், கவனியுங்கள். கட்டுப்படுத்தப்படும் முயற்சிதான் இன்னொரு அலை. கவனிப்பதே அமைதியை தரும். யோகானந்தரின் ஒரு ரகசிய வரி, நீரலைக்கு எதிராக நீந்தாதே, அது கடலாக மாறும் வரை பார் அப்படின்னு சொல்றாரு. இறுதியாக அவர் சொல்லக்கூடிய ரகசியம் என்னவென்றால், நீர் அலைக்கு காற்றடித்தால் அது கிளர்ச்சியடையும். ஆனால் அந்த அலை எவ்வளவு கிளர்ந்தாலும் கடலின் அடிப்பகுதி எப்போதும் அமைதியாகவே இருக்கும் என்று சொல்கிறார். மனதின் மேல் அலைந்தாலும் உள் மனமானது அமைதியாகத்தான் இருக்கும். அந்த அமைதியை கண்டுபிடிக்க வேண்டியதுதான் நம்முடைய பயணம். நீரலைக்கு எதிராக போராட வேண்டாம், அதை கவனியுங்கள், அதில் ஒரு நிமிடம் தங்குங்கள். அப்பொழுது நீங்கள் காண்பீர்கள், அலை மாறி வெளிச்சமாகும், மனம் மெதுவாக கடலாக மாறும். நம் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் மூச்சின் ஒரு நிமிடம் தங்குங்கள், மனம் தானாகவே சாந்தமடையும். இதுதான் பரமஹம்ச யோகானந்தரின் உண்மையான ரகசியம். மனம் அலை அல்ல, அமைதியே அதன் இயல்பு என்று கூறுகிறார். எப்பொழுது நினைவில் கொள்ளுங்கள், நீர் அலைகளை பார்ப்பவன் நீ அல்ல, அலைகள் எழும் கடலே நீயாகிறாய். அதை உணர்ந்தவுடன் வாழ்க்கை தானாகவே அமைதியின் இசையாக மாறும். இதுவே யோகானந்தரின் அருள்பூர்வமான போதனை. இந்த பரமஹம்ச யோகானந்தர் கூறிய வழிமுறைகளை நாம் சரியாக கடைபிடிக்கும் பொழுது நாம் மனதிற்கு எஜமானராக மாறிவிடுகிறோம். மனம் நமக்கு அடிமையாக மாறும் பொழுது நமக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற கோட்பாடு 100% உண்மையாகிவிடும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.